ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs நடப்பு நிகழ்வுகள் என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டிலில் தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள், அதே சமயத்தில் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா three to four current affairs நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் மத்தியில் நம்ம பார்த்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ ஏறத்தாழ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு நாற்பது, ஸோ ஹின்ஸ் எடுத்து வச்சு எழுதி படிக்கிறவங்களுக்கு தெரியும், முப்பது டு நாற்பது கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக பெர் டே, ஓகே, ஒரு நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மூ ஒரு மாதத்துக்குன்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு தொள்ளாயிரம் கரண்ட் அஃபேர்ஸாவது இதிலேருந்து எடுத்துடலாம். ஓகே, ஒரு ஆறு மாதத்துக்கு படிச்சோம்னா கண்டிப்பாக என்னது ஒரு ஐயாயிரம், ஓகேவா, ஒரு ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட, ஓகேவா, ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே என்ன பண்ணலாம், அதிகமாக வரும். நான் வந்து ஒரு மினிமம் சொல்கிறேன், ஓகேவா, ஒரு ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே படிக்கலாம். ஸோ ஆறு மாதம் படித்தாவே போதும், எந்த கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது எந்த டிஎன்பிஎஸ்சியில் வரக்கூடிய எந்த எக்ஸாமையுமே என்ன பண்ணலாம், ஈஸியாக ஃபேஸ் பண்ணிட்டு அதில் கேட்கக்கூடிய இருபது கொஸ்டினுமே சாதாரணமாக ஃபேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இப்படி நாங்கள் எடுத்துகிட்ருக்குறோம். ஓகேவா? ஸோ அந்த விதத்தில் நம்மளதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டெய்லியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒதுக்குனீங்கன்னா போதும், நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிட்டு வந்துடலாம், பார்த்துட்டே வந்துடலாம். நாளைக்கு எக்ஸாம் டைமில் ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணிக்கோங்க, இப்போலேருந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்துருக்குற தமிழ்நாடு, இந்தியா, உலகம், பொருளாதாரம், அரசியல், அறிவியல், கண்டுபிடிப்பு, புவியியல், விருதுகள். ஓகேவா? ஸோ ஆகிய தலைப்புகள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தான் நாம் என்ன பண்ணிட்டு வந்துருக்குறோம், எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். ஓகேவா? அதேமாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே உங்களுக்கு வரும். ஓகேவா? என்னோடய லிங்க் எல்லாமே வந்துடும். அதேமாதிரி ஆல்ரெடி என்னுடைய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருக்குறவங்க கண்டிப்பாக நீங்களும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க நிறையா. ஓகேவா? ஸோ நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண முடிவு பண்ணால் என்னுடைய WhatsApp number so nine seven five double zero double eight zero five two, ஓகேவா? ஸோ அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக I will add you. ஓகேவா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில், சரி, அந்த டெஸ்ட் குரூப்பில் உங்களை நான் சேர்த்துருவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே நாம் போகலாம். சரி, ஓகே, the first question is, தேசிய கல்வி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஸோ நவம்பர் பதினொன்று பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கல்வி தினம் கொண்டாடப்படுகிறது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஃபஸ்ட்டு கல்வி அமைச்சர், ஓகேவா? ஸோ எஜுகேஷன் மினிஸ்டர், ஓகேவா, கல்வி அமைச்சர். ஓகே, இந்தியாவின் ஃபஸ்ட்டு கல்வி அமைச்சர் யாருன்னு கேட்டால் ஸோ அபுல் கலாம் ஆசாத். ஓகேவா? அபுல் கலாம் ஆசாத். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினொன்றில் என்ன பண்ணியிருக்கிறாரு, பிறந்திருக்கிறாரு. ஸோ பதினொன்று நவம்பர் பதினொன்று தான் இவர் பர்த்டே, ஸோ பர்த்து டேட்டு. ஓகேவா? ஸோ அதனால் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதத்தில் அவர் முதல் கல்வி அமைச்சராக விளங்கியதால் அவருடைய பிறந்த நாளை தேசிய கல்வி தினமாக என்ன பண்ணிட்டுருக்குறோம், இந்தியா ஃபுல்லாக கொண்டாடிட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேவா? அப்போ அதுதான் தேசிய கல்வி தினத்துக்கான என்னது நாலு நவம்பர் பதினொன்று. அதே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தினம்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ ஆசிரியர் தினம் இது வேறு, இந்த தினம் வேறு, இந்த தினம் வேறு. ஓகேவா? இந்த ஆசிரியர் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஓகேவா? ஸோ டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பேரில் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஆசிரியர் தினத்தை நம்ம என்ன பண்ணுறோம், கொண்டாடுறோம். அவரை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா டீச்சராக இருந்து ஒரு குடியரசுத் தலைவராக முன்னேறினவர். ஓகேவா? டீச்சராக இருந்து, ஓகேவா, அவர் ஒரு டீச்சர், அதுதான் டீச்சர்ஸ் டே, ரைட்டா? அவர் ஒரு டீச்சராக இருந்து குடியரசுத் தலைவராக முன்னேறினார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை அந்த டீச்சர்ஸ் டே என்ன பண்ணுறோம், அவருடைய நினைவாக அவருடைய பிறந்த தினத்தை நம்ம என்ன பண்ணுறோம், கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. Okay, next one. Okay, next one பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் கொரோனா கட்டுப்படுத்தும் குழுவின் உறுப்பினர்களில் இடம்பெற்றுள்ள இந்திய வம்சாவளி பெண். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்திய வம்சாவளி வம்சாவளியை சேர்ந்த பெண் மருத்துவர் யாருன்னா, ஸோ இவங்க மூணு பேருமே கிடையாது, ஆப்ஷன் மூணுமே தப்பு, ரைட்டா? இது வந்து பார்த்திங்கன்னா விவேக் மூர்த்தி. ஓகேவா? ஸோ விவேக் மூர்த்தி அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இவர் விவேக் மூர்த்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பேர் தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அமெரிக்காவில் கொரோனாவை கட்டுப்படுத்தும் குழு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பேர் கொண்ட ஒரு குழு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஆண், ஓகேவா? ஸோ ஆண் உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேக் மூர்த்தி. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்றே சொல்லியிருந்தேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண், இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண் மருத்துவர் ஒருத்தரும் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த பதிமூணு பேர் கொண்ட அந்த குழுவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அமெரிக்கா கொரோனா கட்டுப்படுத்தும் குழுவில் இடம் பெற்றிருக்கிறாங்க. ஸோ அவங்க யாருன்னா, ஸோ பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டு தான், இந்த செலின் ராணி தான். சாரி, நான் அடிச்சு விட்டது தப்பு தான். ஓகேவா? நான் ஆண்னு நினச்சி இந்த பேர் சொல்கிறதுக்காக நான் அடிச்சு விட்டேன். ஸோ பெண் வந்து பார்த்திங்கன்னா செலின் ராணி கரெக்டு தான். ஓகேவா? ஸோ பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா செலின் ராணி. ஓகேவா? ஸோ ஆண் வந்து பார்த்திங்கன்னா விவேக் மூர்த்தி, விவேக் மூர்த்தி. பெண் வந்து பார்த்திங்கன்னா செலின் ராணி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம். ஓகேவா? ஸோ ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி. ஓகேவா? ஸோ மொடக்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல ஓகேவா, இருந்தவங்க. ஓகேவா? ஸோ இவங்க ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பூர்வீகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அமெரிக்காவால் இந்தியராக இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோ பைடன், ஓகேவா, இப்போ அமெரிக்காவில் தேர்தல் நடந்து முடிஞ்சு, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நேற்றே சொல்லிட்டேன். ஜோ பைடன் என்ன பண்ணிருக்கிறாரு, இரண்டு மாகாணங்களில் மாபெரும் வெற்றி பெற்று என்ன பண்ணிருக்கிறாரு, நம்ம முன்னாள் அதிபர் அமெரிக்க அதிபர் வந்து பார்த்திங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காரு, தோற்கடிச்சிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, ஜோ பைடன் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றார். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய அந்த பிரச்சாரத்தை பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தார். ஓகேவா? ஸோ அந்த அஜெண்டாவில் இது வந்து பார்த்திங்கன்னா இடம் பெற்றிருந்துச்சு. அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு குழு உறுப்பினரை ஏற்படுத்துவேன் நான் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதேமாதிரி என்ன பண்ணிட்டார், இப்போ ஏற்படுத்திட்டாரு. அந்த குழுவில் பதிமூணு பேர் இருக்கிறாங்க. அந்த பதிமூணு பேரில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர், ஒரு ஆண் இந்தியர் ஒரு பெண் இந்தியர் இருக்கிறாங்க. ஆண் இந்தியர் வந்து பார்த்திங்கன்னா விவேக் மூர்த்தி, பெண் இந்திய மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா செலின் ராணி. ஓகேவா? இவங்க ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியை சேர்ந்தவங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா பாரதிய மஸ்தூர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பேர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டேர்ம் அது. ஓகேவா? ஸோ பாரதிய மஸ்தூர் சங்க நிறுவனர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியாவிலே மிகப்பெரிய தொழிற்சங்கம் இது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிற்சங்கம். எப்படிப்பட்ட தொழிற்சங்கம்? இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்கம். ஓகேவா? ஸோ இதை வந்து நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தத்தோபாந்த் தெங்கடி. ஓகேவா? ஸோ அந்த தத்தோபாந்த் தெங்கடி அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த பாரதிய மஸ்தூர் சங்கத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, நிரூபிச்சிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய தொழிற்சங்கமாகும். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நவம்பர் பத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா பிறந்திருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் பத்தோட ஓகேவா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் வயசு ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ ஹன் ஹண்ட்ரட் இயர்ஸ் என்ன ஆயிடுச்சு, செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த கரண்ட் அஃபேர். ஓகேவா? ஸோ தத்தோ தத்தோபாந்த் தெங்கடி. ஓகேவா? இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இவர் பிறந்த டேட்டு இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேதியில் இதாக இருக்குது. இந்த பாரதிய மஸ்தூர் சங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறுவியவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தத்தோபாந்த் தங்கடி. ஓகேவா? இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய தொழிற்சங்கம். ஓகேவா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் குரூப்பை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் லீடரு. ஓகேவா? ஸோ ஆர்எஸ்எஸ் லீடர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா one one of the leader of R S S. ஓகேவா? அதனால் பார்த்திங்கன்னா தத்தோபாந்த் தெங்கடி. ஓகேவா? Next one. Okay, the next one என்ன பார்த்தீங்கன்னா ஹார்ன்பில் திருவிழா. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த திருவிழாலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இந்த ஹார்ன்பில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. ஓகேவா? ஸோ இந்த நாகாலாந்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ன்பில் திருவிழா என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. எப்போன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் ஃபஸ்ட் வீக். ஓகேவா? இந்த ஃபஸ்ட் வீக்கில் என்ன பண்ணுறாங்க, ஓகேவா, இந்த ஹார்ன்பில் திருவிழாவை என்ன பண்ணுறாங்க, நாகாலாந்தில் கொண்டாடுறாங்க. ஸோ இது என்ன திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய சுற்றுலா, ஓகேவா, சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. ஓகேவா? ஸோ உலகம் முழுவதிலும் உள்ள சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக இந்த ஹார்ன்பில் திருவிழா என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் என்ன பண்ணுறாங்க, இந்த நாகாலாந்தில் என்ன பண்ணுறாங்க, நாகாலாந்தில் நாகா அப்படிங்கிற கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு என்ன பழங்குடியின பதினாறு வகையான பழங்குடியின மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, கலந்துக்கிறாங்க. ஓகேவா? பதினாறு வகையான பழங்குடியினர். ஓகேவா? பதினாலு வகையான பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன பண்ணிக்கிறாங்க, கலந்துக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், அதேமாதிரி இதை நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலாச்சாரத்துறை. ஓகேவா? ஸோ இந்த சுற்றுலாத்துறையும் மற்றும் கலை மற்றும் கலாச்சாரத்துறையும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, இதை ஒவ்வொரு வருஷமும் நடத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ சுற்றுலாத்துறை இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சுற்றுலாத்துறை அன்று கலை மற்றும் கலாச்சாரத்துறை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஹார்ன்பில் திருவிழாவை ஒவ்வொரு வருஷமும் நாகாலாந்தில் நாகா கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க, டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. இதில் பதினாறு வகையான பழங்குடியின மக்கள் என்ன பண்ணுறாங்க, இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாவது டோக்கியோ திரைப்பட விழா. ஓகேவா? ஸோ டோக்கியோ திரைப்பட விழா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாவது விழா நடக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தி படம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த படம் எது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? ஏன்னா இந்த டோக்கியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய படங்கள்லாம் இதுவரையிலும் செலக்ட் ஆனதே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தி மூணாவது திரைப்பட விழாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய திரைப்படம் ஒன்று என்ன பண்ணிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? காக்ஸ்கானி சான்சி வாரி. ஓகேவா? காக்ஸ்கானி சான்சி வாரி அப்படிங்கிற இந்த படத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த படத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது நிமிஷம் என்ன பண்ணுது, ஓடுது. ஓகேவா? இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது நிமிஷம் ஓடுது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூனேவில் பூனேவில் வாழ்ந்த கலை குடும்பத்தை சார்ந்த இந்த கர்கான். ஓகேவா? ஸோ கர்கான் ஒருத்தர் இருக்கிறாரு. ஓகேவா? அந்த கர்கானின் கதையை பற்றி தான் இதில் எடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ கர்கானின் கதையை தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதில் எடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கேஷ் கோஷி. ஓகேவா? ஸோ மங்கேஷ் கோஷி இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ கதை யாரை தழுவி எடுத்திருக்கிறாங்கன்னா கர்கான். ஓகேவா? பூனேவின் கடை குடும்பத்தை சார்ந்த கர்கான் என்பவரின் கதையை வந்து மையமாக வச்சு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை எடுத்துருக்கிறாங்க. இதை டைரக்ட் பண்ணுவார் என்பதுனா மங்கேஷ் கோஷி அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது நிமிஷம் என்ன பண்ணுது, ஓடுது. ஓகேவா? ஸோ இதை ஆறால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு எத்தனை மணி நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ ஹாக்ஸ்கானி ஜான்சி வாரி அப்படிங்கிறத இந்த படம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முப்பத்தி மூணாவது டோக்கியோ திரைப்பட விழாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இந்திய படமாகும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலகின் முதல் கிரிப்ஸ்பிஆர், ஓகேவா, கிரிப்ஸ்பிஆர் கோவிட் நைன்டீன் சோதனை. ஓகேவா, யார் பண்ணதுன்னா ஸோ இந்தியா தான். இது பார்த்தீங்கன்னா இந்திய சரி இந்திய இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மருந்து கட்டுப்பாட்டாளர், ஓகேவா, கட்டுப்பாட்டாளர் ஜென்ரல் இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிப்ஸ்பிஆர் அப்படிங்கிற கோவிட் நைன்டீன் சோதனைக்கு என்ன பண்ணுறாரு, ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, ஸோ இந்தியா தான். அதில் எந்த டிபார்ட்மெண்ட்னா இந்திய மருந்து கட்டுப்பாட்டாளர் ஜென்ரல் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்ப் அப்படிங்கிற கோவிட் நைன்டீன் சோதனைக்கு என்ன பண்ணிருக்காரு, ஒப்புதல் கொடுத்துருக்கிறாரு. ஓகேவா, ஸோ கிறிஸ்ப் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னா சி ஃபார் கிளஸ்டர்டு. ஓகேவா, சி ஃபார் கிளஸ்டர்டு. ஓகேவா, and R for regular, R for regular. Okay, I for interspace, interspace. Okay, and S for short. Okay, P R for palindromic. ஓகேவா, ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்பிஆர் அப்படிங்கிறதுனுடைய ஃபுல் ஃபார்ம் என்னென்னா clustered regular interspace short palindromic அப்படிங்கிற கோவிட் நைன்டீன் சோதனைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த இந்திய மருத்துவ மருந்து கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் என்ன பண்ணுறாரு, ஒப்புதல் கொடுத்துருக்கிறாரு. ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாட்டா தான் இதை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்கிறாங்க. ஓகேவா, டாட்டா தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை உருவாக்கியிருக்கிறாங்க. Okay okay next one. Okay, இதை நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முப்பது மீட்டர் தொலைநோக்கி திட்டம் எங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பது மீட்டர் தொலைநோக்கி திட்டம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹவாய் தீவு. ஹவாய் தீவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவு, ஹவாய் தீவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மௌன கே, ஓகேவா, மௌன கே அப்படிங்கிற பிளேஸில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த முப்பது மீட்டர் விட்டம் கொண்ட இந்த தொலைநோக்கி திட்டத்தை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா பொருத்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மும்முரமாக செயல்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ரியா கேஸ். ஓகேவா, ஸோ ஆண்ட்ரியா கெஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை அமைக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக செயல்படுறாரு. ஸோ இவர் யாருன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது ஃபிசிக்ஸ். ஓகேவா, ஸோ இயற்பியலுக்கான என்னது ஃபிசிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நோபல் ப்ரைஸை ரெண்டாயிரத்தி இருபதில் ஃபிசிக்ஸ், அதாவது இயற்பியலுக்கான நோபல் பரிசை வாங்கிறவர் தான் இந்த ஆண்ட்ரியாசஸ். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹவாய் தீவில் மவுனுக்கே என்ற இடத்துல இந்த முப்பது மீட்டர் விட்டம் கொண்ட தொலைநோக்கி திட்டத்தை உருவாக்குறதுல முக்கிய பங்காக நம்ம இந்திய வானியல் ஆராய்ச்சியாளர்களோடு சேர்ந்து என்ன பண்ணிருக்கிறாரு, உருவாக்கியிருக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய திட்டமாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாடுகள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாடு. ஓகேவா? யாரான்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சீனா, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான், ஓகேவா, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியா. ஓகேவா? ஸோ கலிஃபோர்னியா அண்டு கனடா. ஓகேவா? ஸோ இந்த ஐந்து நாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து செயல்படுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஸோ இந்த திட்டம் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகம் மற்றும் அதனுடைய ரகசியத்தை என்ன பண்ணுறாங்க, இதன் மூலமாக தெரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ ஓகே, உலகம் மற்றும் அதனுடைய ரகசியத்தை அறிந்து கொள்ள இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயன்படுது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அகச்சிவப்பு கதிர்களை, ஓகேவா, ஸோ இன்ஃப்ரா ரெட், ஓகேவா, ஐஆர்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஓகே, ஸோ இன்ஃப்ரா ரெட் அக அகச்சிவப்பு கதிர்களை என்ன பண்ணலாம், கண்டறியலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பெக்ட்ரோமீட்டர் என்ன பண்ணிருக்கிறாங்க, பொருத்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸ்பெக்ட்ரோமீட்டர், ஓகே, மூணு ஸ்பெக்ட்ரோமீட்டர் என்ன பண்ணிருக்கிறாங்க, இதில் பொருத்திருக்கிறாங்க. ஸோ அது மூலமாக என்ன பண்ணலாம், இந்த அகச்சிவப்பு கதிர்களை பார்க்கலாம். அதேமாதிரி அந்த உலகம் மற்றும் அதனுடைய ரகசியங்களை என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one, okay, next one பார்த்தீங்கன்னா விவேகானந்தரின் சிலை எந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ளது? ஓகேவா? ஸோ விவேகானந்தரின் சிலை வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி. ஓகேவா? நேரு யூனிவர்சிட்டி. ஓகேவா? ஸோ ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த விவேகானந்தரின் ஆளுயர சிலை. ஓகேவா? இது ஆக்சுவலாக ஆளுயர சிலை, ஓகேவா, வந்து நிறுவப்பட்டுள்ளது. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா டெல்லி. ஓகேவா? டெல்லி. இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் விவேகானந்தர், அதாவது இளைஞர்களின், ஓகேவா, இளைஞர்களின் தன்னம்பிக்கைக்கு மூல காரணமாக விளங்கிய, ஓகேவா, இந்த விவேகானந்தர். ஓகே, விவேகானந்தரின் ஆளுயர சிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி ஃப்ரம் டெல்லி இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நிரூபிச்சிருக்கிறாங்க நிறுவியிருக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா காணொலி மூலமாக நம்மளுடைய பிஎம் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்தியாவில் மிக நீளமான நகரக்கூடிய ஒற்றை வழி பாலம். ஓகேவா? ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தெஹ்ரி கார்வால், தெஹ்ரி கார்வாலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஸோ நவம்பர் ஒம்பது, ஓகேவா, நவம்பர் ஒம்பது அன்றைக்கே சொன்னேன். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தில் தான் என்ன பண்ணாங்க, இதை பிரித்தாங்க. நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்து டூ தௌசண்ட் அன்றைக்கி தான் என்ன பண்ணாங்க, இதை பிரித்தாங்க. ஸோ அந்த நவம்பர் ஒம்பது உத்தர உத்தர உத்தரகாண்ட் மாநில மாநில நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நவம்பர் ஒம்பது, இந்த நவம்பர் ஒன்று அன்றைக்கி ஒம்பது அன்றைக்கி தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மிகப்பெரிய நீளத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க உத்தரகாண்டு மாநிலத்தில். ஓகேவா? ஸோ அந்த பாலத்தினுடைய பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டோப்ரா சாந்தி சூலா. ஓகேவா? டோப்ரா சாந்தி சூலா ஜூலா. ஓகேவா? டோப்ரா சா சாந்தி ஜூலா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்தியாவில் மிக நீளமான நகரக்கூடிய ஒற்றைவழி பாலமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். ஓகேவா? ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம் நீளம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் நீளத்துக்கு இந்த பாலம் போடப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ தெஹிரி, ஓகேவா, தெஹிரி ஆற்றின் மேல் இது வந்து பார்த்திங்கன்னா இது கட்டப்பட்டுள்ளது. தெஹிரி ஆற்றின் மேல் தான் இது வந்து பார்த்திங்கன்னா தெஹிரி கார்வால். ஓகேவா? ஸோ தெஹிரி ஆற்றின் மேல் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பாலத்தை எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் நீளத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை கட்டியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட்டோட சிஎம் திரிவேந்திர சிங். ஓகேவா? திரிவேந்திர சிங் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த சிஎம், உத்தரகாண்டோட சிஎம் வந்து பார்த்திங்கன்னா திரிவேந்திர சிங்னு ஆல்ரெடி பல முறை சொல்லியிருக்கிறேன். ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்திங்கன்னா இந்திய நகர்ப்புற போக்குவரத்து கருத்தரங்கு. ஓகேவா? எத்தனையாவது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பதிமூணு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாவது இந்திய நகர்ப்புற போக்குவரத்து கருத்தரங்கு. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர விவகாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஹர்தீப் ஹர்தீப் பூரி. ஓகேவா? ஹர்தீப் பூரி அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர விவகாரத்துறை அமைச்சர் இந்த ஹர்தீப் பூரி தான் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த பதிமூணாவது இந்திய நகர்ப்புற போக்குவரத்து கருத்தரங்கு என்ன பண்ணிருக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? மீண்டும் நம்ம அடுத்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம மீட் பண்ணலாம். Thank you friends.